முன்னொரு காலத்தில் ராமையா என்கிற மீனவர் இருந்தார் மனைவி இல்லை இரண்டு மகன்களுடன் வாழ்ந்து வந்தார் ஏழ்மையான குடும்பம் என்பதால் மகன்களை பள்ளிக்கூடத்துக்கு படிக்க அனுப்பவில்லை அதனால் அவர்களுக்கு எழுத படிக்க தெரியாது ஆனாலும் நல்ல குணங்களை சொல்லி கொடுத்து பிள்ளைகளை வளர்த்து ஆளாக்கினார் அண்ணன் பெயர் ராமன் தம்பி பெயர் லக்ஷ்மணன் ஒரு நாள் ராமையாவுக்கு உடல்நிலை சரியில்லாமல் போனதால் அண்ணன் தம்பி இருவரும் கடலில் மீன் பிடிக்க வலையை எடுத்துக்கொண்டு புறப்பட்டார்கள் அவர்கள் கடற்கரைக்கு வந்தபோது சட்டென்று வானிலை மாறியது போல் தோன்றியது பயந்து சுபாவம் கொண்ட லக்ஷ்மணனுக்கு பயம் வந்துவிட்டது அண்ணா வானத்தை பார்த்தால் இன்று நல்ல மழை பெய்யும் என்று நினைக்கிறேன் அதனால் நாம் கடலுக்குள் போக வேண்டாம் வீட்டுக்கு திரும்பி விடுவோம் என்றான் நீ பயப்படுவது போல பெரிய மழை எல்லாம் பெய்யாது அதற்குள் நாம் கடலுக்கு போய் மீன் பிடித்துவிட்டு வந்துவிடலாம் அண்ணன் நான் இருக்கிறேன் நீ பயப்படாதே என்று தம்பியிடம் சொன்னான் ராமன் இருவரும் படகில் கடலுக்குள் போனார்கள் மழை பெய்வதற்கான அறிகுறிகள் இருந்தனவே தவிர மழை பெய்யவில்லை அண்ணன் ராமன் கடலில் வலையை வீச முயன்றபோது தம்பி லக்ஷ்மணன் அப்படி கேட்டான் அண்ணா நாம் பெரிய மீன்கள் பிடித்த நிறைய நாட்கள் ஆகிவிட்டன பெரிய மீன்களை பிடிக்கிற மாதிரி வலையை வீசு என்றான் தம்பி பெரிய மீன்கள் பிடிக்க வேண்டும் என்றால் கடலுக்குள் இன்னும் கொஞ்ச தூரம் போக வேண்டும் எப்போது வேண்டுமானாலும் மழை பெய்யலாம் என்கிற மாதிரி இருப்பதால் நாம் இங்கேயே கிடைக்கும் மீன்களை பிடித்துவிட்டு கரைக்கு போய்விடுவோம் என்று பதில் சொன்னான் ராமன் ஆனால் அவன் தம்பி கேட்பதாக இல்லை பெரிய மீன்கள் பிடித்தால்தான் நல்ல வருமானம் கிடைக்கும் தந்தையும் நம்மை பாராட்டுவார் என்று சொன்னான் எப்போதும் பயப்படும் தம்பியே தைரியமாக சொன்னதால் தொடர்ந்து கடலுக்குள் செல்ல முடிவு செய்தான் ராமன் நடுக்கடலுக்குள் குறிப்பிட்ட தூரம் சென்றதும் வலை விரித்தார்கள் அப்போது எங்கிருந்தோ வந்த கருமேகங்கள் அவர்களை மிரட்டின நேரம் போக போக காற்றின் வீகம் அதிகமானது அதன் தொடர்ச்சியாக பலத்த மழையும் சுழன்றடித்தது ராமன் லக்ஷ்மணன் இருவரும் நடக்கி போனார்கள் ஒரு கட்டத்தில் அவர்களது படகு நடுக்கடலில் கவிழ்ந்து போனது படகின் ஒரு முனையை அண்ணனான ராமனும் இன்னொரு முனையை தம்பியான லக்ஷ்மணனும் பிடித்துக்கொண்டு தத்தளித்தார்கள் ஆனாலும் பலத்த காற்றுடன் பெருமழை தொடர்ந்தது திடீரென்று மிரட்டிய அந்த புயல் மழையால் படகை கடலின் நீரோட்டம் அவனை பக்கமாக இழுத்து சென்றது நல்ல அங்கே மிதந்து வந்த பெரிய மரக்கட்டை ஒன்றை அந்த மரக்கட்டை கடலின் நீரோட்டத்தில் வேகமாக நகர ஆரம்பித்தது அதை பிடித்துக்கொண்டே இவனும் போனான் தன்னுடைய நிலைமை இப்படி என்றால் சின்னவனான தம்பி எப்படி இருப்பானோ என்று தவித்தான் அங்கே படகின் இன்னொரு முனியை பிடித்துக் கொண்டிருந்த தம்பி லக்ஷ்மணன் அண்ணனை காணாமல் பரிதவித்தான் அண்ணனுக்கு என்ன ஆயிற்றோ என்று கலங்கினான் போக அளவு குறைந்தது காற்றின் வேகமும் ஆரம்பித்தது மரக்கட்டையை பிடித்துக் கொண்டிருந்த நெருங்கினான் அங்கே சிறிய கப்பல் ஒன்று தரை தட்டி கவிழ்ந்து கிடப்பதையும் பார்த்தான் மரக்கட்டையை பிடித்துக் கொண்டு அந்த கப்பல் பக்கமாக கரை ஒதுங்கினான் அவன் கரை ஒதுங்கியதும் காற்றும் அமைதியானது மழையும் நின்று போனது அந்த கப்பல் கரை ஒதுங்கி பல மாதங்கள் ஆனது போல் இருந்தது கப்பலின் பாகங்கள் சிதலம் அடைந்து கிடந்தன கப்பலுக்குள் ஏறி சென்று பார்த்தான் அங்கே யாருமே இல்லை கப்பலின் ஒரு அறையில் நிறைய பெட்டிகள் அடுக்கி வைக்கப்பட்டிருந்தன அசைத்து பார்த்தான் கனமாக இருந்தது அருகில் கிடந்த கோடாரியை எடுத்து பெட்டியின் பூட்டை உடைத்து திறந்தான் அவனுக்கு இன்ப அதிர்ச்சி காத்திருந்தது அந்த பெட்டி முழுவதும் தங்க காசுகள் தகத்தகத்தன அவற்றை கையில் எடுத்து பார்த்தான் நிஜமாகவே தங்க காசுகள் தான் அதே அங்கிருந்த மற்ற பெட்டிகளையும் திறந்து பார்த்தான் அவற்றிலும் தங்க காசுகள் இருந்தன ஒரு பக்கம் தங்க காசுகளை கண்டதில் அவனுக்கு பேரானந்தம் இன்னொரு பக்கம் நடுக்கடலில் தத்தளித்துக் கொண்டிருந்த தம்பியை நினைத்து கலங்கினான் கப்பலின் மேல் பகுதிக்கு வந்து சுற்றமுற்றும் பார்த்தான் வெகு தூரத்தில் ஒரு படகு வந்து கொண்டிருந்தது படகு அருகில் வந்தபோது அதில் வருவது தன்னுடைய தம்பி லக்ஷ்மணன் தான் என்பதை அறிந்தவன் இன்னும் உற்சாகமானான் தம்பியை நோக்கி அவன் கையசைத்தான் அவனும் கப்பல் தரைத்தட்டி நின்ற இடத்துக்கு வந்து சேர்ந்தான் அண்ணன் தம்பி இருவரும் மறுபடியும் இணைந்ததில் மகிழ்ந்தார்கள் தம்பியை கப்பலின் அடித்தளத்துக்கு அழைத்து சென்று தங்க காசுகள் இருந்த பெட்டிகளை காண்பித்தான் அவனும் அதை பார்த்து ஆனந்தம் அடைந்தான் கப்பலில் இருந்த எல்லா தங்க காசுகளையும் படகில் கொண்டு செல்ல முடியாது கொண்டு போய் வைத்தார்கள் அந்த தீவு எந்த பக்கம் இருக்கிறது மறுபடியும் அங்கே எப்படி வருவது என்பதை கடலின் நீரோட்டத்தை வைத்து கணித்துக் கொண்டார்கள் பிறகு ஒரு பெட்டி நிறைய தங்க காசுகளுடன் கரைக்கு திரும்பினார்கள் கரையை அடைந்த போதுதான் தங்களது படகில் கிடந்த அந்த அதிசய மீனை அவர்கள் கவனித்தார்கள் இறக்கைகளுடன் அந்த மீன் அவ்வளவு அழகாக இருந்தது அதற்கு முன்பு இப்படிப்பட்ட மீனை அவர்கள் பார்த்ததே இல்லை தண்ணீரை விட்டு வெளியே வந்துவிட்டதால் அது உயிருக்கு போராடிக் கொண்டிருந்தது அந்த மீனை ராமன் கையில் எடுத்து பார்த்தான் அந்த மீனின் இறகுகளில் ஏதோ எழுதப்பட்டிருந்தது எழுதப்படிக்க தெரியாத அவனால் அதை வாசிக்க முடியவில்லை தம்பி லக்ஷ்மணனிடம் அதை காட்டி உனக்காவது இதில் எழுதி இருப்பது என்னவென்று தெரிகிறதா என்று கேட்டான் அவனும் பள்ளிக்கூடம் பக்கம் போனதில்லை என்பதால் தெரியவில்லை என்று சொல்லிவிட்டான் ஒரு பானையில் கடல் நீரை பிடித்து அதற்குள் அந்த மீனை போட்டார்கள் சில நொடிகள் அப்படியே மிதந்த மீன் பிறகு நீந்த ஆரம்பித்தது அந்த மீன் இருந்த பானையை லக்ஷ்மணன் கையில் எடுத்துக்கொண்டான் தங்க காசுகள் இருந்த பெட்டியை ராமன் தலையில் சுமந்து நடக்க ஆரம்பித்தான் தங்க காசுகள் உள்ள பெட்டியை வீட்டுக்கு எடுத்து சென்றால் நீதி நியாயம் நேர்மை என்று வாழும் தங்களுடைய தந்தை ராமையா ஒத்துக்கொள்ள மாட்டார் என்பதால் அவர்கள் பயன்படுத்தாமல் வைத்திருந்த பழைய வீட்டில் அதை யாருக்கும் தெரியாமல் கொண்டு போய் அதிசய மீன் இருந்த மண்குடத்தை மட்டும் எடுத்துக்கொண்டு வீட்டுக்கு வந்தார்கள் புயல் மழையில் இருந்து மீண்டு வீட்டுக்கு வந்து சேர்ந்த பிள்ளைகளை கட்டிப்பிடித்து கலங்கினார் தந்தை ராமையா லக்ஷ்மணன் கையில் இருந்து மண்குடத்தை பார்த்தார் அது பற்றி கேட்க அவனும் அந்த அதிசய மீனை காண்பித்தான் ராமையாவுக்கும் எழுத படிக்க தெரியாது அதனால் அவராலும் அந்த மீனின் இறக்கைகளில் எழுதப்பட்டிருந்த வாசகத்தை படிக்க முடியவில்லை அந்த பானையை வீட்டின் வரவேற்பு அறையில் ஒரு ஓரமாக வைத்திருந்தார்கள் அதிசய மீனும் பானைக்குள் அங்கும் இங்குமாக கொண்டிருந்தது அண்ணன் தம்பி இருவரும் வெளியே போன பிறகு அந்த ஊரைச் சேர்ந்த மீன் வியாபாரி கண்ணையா ராமையாவை பார்த்து மீன்களை வாங்கி போக வந்தான் இன்று என்னுடைய மகன்கள் எந்த மீனையும் பிடித்து வரவில்லை ஒரே ஒரு மீனோடுதான் திரும்பினார்கள் என்றார் ராமையா ஒரு மீனா என்று வியாபாரி கண்ணையா கேட்க மண்குடத்தில் இருந்த மீனை அவனிடம் காண்பித்தார் ராமையா வியாபாரி கண்ணையாவுக்கு நன்றாக எழுத படிக்க தெரியும் அந்த அதிசய மீனின் இறக்கைகளில் எழுதப்பட்டிருந்ததை அவன் பார்த்து விட்டான் மீனை கையில் எடுத்து அந்த வாசகத்தை மனதுக்குள் படித்தான் இந்த மீனின் தலையை சாப்பிடுபவன் அரசனாவான் வியாபாரி ஆவான் என்று அதில் எழுதப்பட்டிருந்தது கண்ணையாவுக்கு ஆச்சரியம் தாங்க முடியவில்லை அந்த மீனை சாப்பிட்டு அரசன் ஆகிவிடுவது என்று முடிவுக்கு வந்தான் ராமையா இந்த மீனை எனக்கு கொடுத்து விடுங்கள் அதுவும் இப்போதே சமைத்து தாருங்கள் இப்படிப்பட்ட ஒரு மீனை சமைத்து சாப்பிட வேண்டும் என்பது என்னுடைய நடுநாள் ஆசை நீண்ட நாட்களுக்கு பிறகு இப்போதுதான் பார்க்கிறேன் நான் வெளியில் சென்றுவிட்டு சிறிது நேரத்தில் வருகிறேன் அதை என்று கூறிய கண்ணையா பத்து தங்க காசுகளை ராமையாவிடம் கொடுத்தான் ராமையா அதை எதிர்பார்க்கவில்லை இந்த மீன் காசு கூட விலை போகாதே ஆனால் நீங்கள் எனக்கு பத்து தங்க காசுகள் தருகிறீர்களே என்று கேட்டார் பல வருஷமா நான் உங்ககிட்ட மீன் வாங்கிட்டு இருக்கேன் உங்களை வச்சு நிறைய சம்பாதிச்சும் இருக்கேன் இந்த மீனை ரொம்ப நாளா சாப்பிட ஆசைப்பட்டேன் இப்போ இந்த மீனை நீங்களே உங்க கையால சமைச்சு தர போறீங்க அந்த சந்தோஷத்துலதான் இந்த பத்து தங்க காசுகளை உங்களுக்கு தர்றேன் என்று சொல்லி சமாளித்தான் கண்ணையா அப்பாவியான ராமையாவும் அதை நம்பி விட்டார் இன்னும் ஒரு மணி நேரத்தில் மீன் சாப்பாடு சாப்பிட வருகிறேன் என்று சொல்லிவிட்டு வெளியே போனான் மீன் வியாபாரி கண்ணையா ராமையாவும் அந்த அதிசய மீனை கையில் எடுத்தார் இந்த மீனுக்கு பத்து தங்க காசுகள் என்று நினைத்தவர் அந்த மீனை மீண்டும் மீண்டும் திருப்பி பார்த்தார் அந்த மீனின் இறக்கைகளில் எழுதப்பட்டிருந்த எழுத்துக்கள் அவருக்கு கடைசி வரையில் புரியவே இல்லை சிறிது நேரத்தில் அந்த மீனை துண்டுகளாக வெட்டி சமைத்து முடித்தார் மீன் வியாபாரி வரும் நேரம் என்பதால் தலைவாழை விரைத்து சாதம் மீன்குழம்பு இரண்டையும் தயாராக வைத்திருந்தார் பிறகு சமையலறைக்குள் போய்விட்டார் அப்போது வீட்டுக்கு சாப்பிட வந்த ராமனும் லக்ஷ்மணனும் மீன் சாப்பாடு தயாராக இருப்பதை பார்த்து விட்டார்கள் புயல் மழையில் சிக்கிய கடுமையான கடல் பயணம் காரணமாக அவர்களுக்கு உடல் அசதியாக இருந்தது அதனால் உணவு சாப்பிடுவதற்கு முன்பாக மீன் குழம்பில் உள்ள துண்டுகளை ஆளுக்கு ஒன்று எடுத்து சாப்பிட நினைத்தார்கள் நான் தான் முதல் மீன் துண்டை சாப்பிடுவேன் என்று சொன்னான் லக்ஷ்மணன் கரண்டியால் ஒரு மீன் துண்டை எடுத்தான் அது அதிசய மீனின் தலைப்பகுதி எனக்கு மீனின் தலை வந்துவிட்டதே இதை நீயே சாப்பிடேன் என்று அண்ணனை பார்த்து நீட்டினான் நீ தானே அந்த மீன் துண்டை எடுத்தாய் அதனால் அது உனக்கு தான் என்று சொல்லிவிட்டான் ராமன் நல்ல மீன் துண்டு கிடைக்கவில்லையே என்கிற வருத்தத்தோடு அந்த மீன் தலையை சாப்பிட போனான் லக்ஷ்மணன் சட்டென்று அவனுக்கு முன்பாக அதை கையில் எடுத்த அண்ணன் ராமன் சரி நானே இதை சாப்பிடுகிறேன் நீ நல்ல மீன் துண்டா எடுத்து சாப்பிடு என்று சொன்னான் லட்சுமணனுக்கு மகிழ்ச்சி தாங்க முடியவில்லை மீனின் தலையை அண்ணனிடம் கொடுத்துவிட்டு ஆர்வத்தோடு கரண்டியை மீன் குழம்புக்குள் விட்டான் இப்போது கரண்டியில் மீனின் பகுதி இருந்தது அந்த வால் பகுதியை லக்ஷ்மணன் சந்தோஷத்தோடு சாப்பிட தலைப்பகுதியை அண்ணன் ராமன் சாப்பிட்டு முடித்தான் பிறகு இருவரும் மதிய உணவு சாப்பிடுவதற்கு வசதியாக கால்களை தண்ணீரில் அலம்ப போனார்கள் அப்போது மீன் வியாபாரி கண்ணையா ராமையாவை அழைத்துக்கொண்டே உள்ளே வந்தான்

ராமையா கரண்டியால் மீனின் வால் பகுதியையும் தேட அதையும் காணவில்லை விதிப்படி அவை யாருக்கு போய் சேர வேண்டுமோ அவர்களிடம் போய் சேர்ந்தது ராமையாவுக்கு தெரியவில்லை வியாபாரிக்கும் புரியவில்லை மீன் குழம்பில் தலையையும் வாலையும் காணாத வியாபாரி கோபமடைந்தான் முழு மீனும் எனக்கு வேண்டும் என்று சொல்லிதானே பத்து தங்க காசுகள் கொடுத்துவிட்டு போனேன் இப்போது மீனின் தலையும் வாலும் இல்லை என்றால் எப்படி என்று கேட்டான் வீட்டுக்குள் என்னுடைய பிள்ளைகள் வந்த சத்தம் சற்று நேரத்துக்கு முன்பு கேட்டது அவர்கள்தான் அதை வேண்டும் நீங்கள் மீனின் உள்ள துண்டுகளை இன்று சாப்பிடுங்கள் நாளைக்கு உங்களுக்காக வஞ்சரம் சுவையான மீன் குழம்பு வைத்து தருகிறேன் என்று அப்பாவியாக சொன்னார் ராமையா ஆனால் கோபம் கொண்ட அந்த மீன் வியாபாரி சாப்பிடாமல் எழுந்துவிட்டார் ராமையாவிடம் கொடுத்த பத்து தங்க காசுகளையும் வாங்கி கொண்டு போய்விட்டான் ஏன் அந்த வியாபாரி அந்த மீனை சமைக்க சொன்னார் அதற்காக பத்து தங்க காசுகளை வெளியே போகிறார் என்று ராமையாவுக்கு ஒன்றுமே புரியவில்லை கடைசியில் அந்த தன் பிள்ளைகளுக்கு பரிமாறினார் அந்த சுவையான சாப்பாட்டை சாப்பிட்டு முடித்த பிறகுதான் அழகான மீனை விட்டிருந்த மண்பானையை பார்த்தார்கள் அது காணாமல் போயிருந்தது ராமையாவிடம் அது பற்றி அவர்கள் கேட்க இப்போது நீங்கள் சாப்பிட்டது அந்த மீன் சாப்பாடு தான் நம் வீட்டுக்கு இன்று வந்த மீன் வியாபாரி அதை சமைத்து தர சொல்லி கேட்டார் அதனால் தான் அதை சமைத்தேன் இந்த மீனுக்காக அவர் பத்து அதற்கு மேல் அவரை அவர்கள் பேசிவிடவில்லை எங்களுக்கு நிறைய வேலை இருக்கிறது மீனை தான் சாப்பிட்டு விட்டோமே அடுத்த முறை இப்படிப்பட்ட மீனை சமைப்பதற்கு முன்பு எங்களிடமும் ஒரு வார்த்தை கேளுங்கள் என்று சொன்ன அண்ணன் தம்பி இருவரும் வெளியே போனார்கள் நிரம்பிய காசுகள் தீவில் நிற்கும் கப்பல் பற்றி வீட்டில் பேச அவர்கள் உடனடியாக வெளியேறினார்கள் மறுநாள் கடலுக்குள் அண்ணன் தம்பி இருவரும் புறப்பட்டார்கள் ராமையாவும் வருவதாக சொன்னார் ஆனால் அவரை ஓய்வு எடுக்கும்படி கூறிவிட்டு இவர்கள் மட்டும் கடலுக்குள் போனார்கள் தங்க காசுகள் கொண்ட பெட்டிகளோடு தட்டி நின்ற கப்பல் இருந்த தீவை அடைந்தார்கள் மறுபடியும் தங்க காசுகள் இருந்த இன்னொரு பெட்டியை எடுத்துக்கொண்டு திரும்பினார்கள் இப்படியே எல்லா கொண்டு வந்து தங்களது பழைய வீட்டில் மறைத்து வைத்தார்கள் லக்ஷ்மணனின் அவனது வீட்டுக்கு வந்தான் என்னுடைய தந்தைக்கு உடல் நலம் சரியில்லை கொஞ்சம் பணம் இருந்தால் தா நான் பிறகு அதை தந்து விடுகிறேன் என்றான் நண்பனுக்கு உதவி செய்ய நினைத்த லக்ஷ்மணன் கையில் பணம் இல்லை ஆனாலும் நண்பனுக்கு உதவி செய்ய நினைத்தான் இங்கேயே இரு இதோ வருகிறேன் என்று சொல்லிவிட்டு தங்களுடைய பழைய வீட்டுக்கு போனவன் அங்கிருந்த சில தங்க காசுகளை எடுத்துக்கொண்டு வந்தான் அவற்றை நண்பன் கையில் தந்தவன் அதை வைத்து மருத்துவ சிகிச்சையை பார்க்குமாறு கூறினான் உதவி கேட்டு வந்த நண்பனுக்கு ஒரே ஆச்சரியம் இவனிடம் எப்படி இவ்வளவு தங்க காசுகள் வந்தன என்று வியந்தான் ஆனாலும் தந்தைக்கு உடல்நிலை சரியில்லாததால் அவற்றை வாங்கிக் கொண்டு போனான் சில நாட்களுக்கு பிறகு அந்த நண்பன் மறுபடியும் லட்சுமணனை என்று லட்சுமணன் விற்பனை செய்துதான் பட்டணத்தில் உள்ள வைத்தியசாலையில் என் தந்தைக்கு சிகிச்சை கொடுத்தேன் நீ மட்டும் அன்றைக்கு எனக்கு உதவி செய்யவில்லை என்றால் என் தந்தையை உயிரோடு பார்த்திருக்கவே முடியாது இப்போது நான் கொண்டு வந்திருப்பது மீதமுள்ள பணம் இது உன் பணம் என்பதால் திருப்பிக் கொடுக்க வந்தேன் நான் செலவு செய்த பணத்தை விரைவில் தந்து விடுகிறேன் என்றான் அந்த நண்பன் தான் செய்த உதவியால் ஒருவரின் உயிர் காப்பாற்றப்பட்டு இருக்கிறது என்பதில் லக்ஷ்மணனுக்கு மற்றற்ற மகிழ்ச்சி அந்த மகிழ்ச்சி நீடிக்கும் வகையில் இன்னொரு உதவியும் நண்பனுக்கு செய்தான் பரவாயில்லை நண்பா நான் கொடுத்த தங்க காசுகளுக்கான பணத்தை நீ எனக்கு திருப்பி தர வேண்டாம் இதையும் நீயே வைத்துக்கொள் என்று மீதம் என்று நண்பன் கொண்டு வந்து கொடுத்த அந்த பணத்தையும் அவனிடமே திருப்பி கொடுத்து விட்டான் லக்ஷ்மணன் உதவி செய்த லக்ஷ்மணனுக்கு நன்றி சொல்ல வந்த நண்பன் ஆச்சரியம் கலையாத முகத்தோடு திரும்பி போனான் நண்பனுக்கு உதவிய இந்த விஷயத்தை அண்ணன் ராமனிடம் சொன்னான் லக்ஷ்மணன் அதை கேட்டு அவனும் சந்தோஷப்பட்டான் சகோதரர்கள் இருவருக்கும் அந்த அனுபவம் புதுமையாக இருந்தது ஏதோ ஒருவித திருப்தியை தந்தது அதன் தொடர்ச்சியாக கடலில் கிடைத்த தங்க காசுகளை கொண்டு தங்கள் வாரிசுகளுக்கு பல தலைமுறைக்கு சொத்து சேர்க்காமல் மக்கள் பணி செய்வது என்கிற முடிவுக்கு வந்தார்கள் வைத்தியசாலை ஆரம்பித்து இலவச சிகிச்சை கொடுத்தார்கள் அன்னச்சத்திரம் ஆரம்பித்து அன்னதானம் செய்தார்கள் ராமன் லட்சுமணன் இருவரின் இந்த உதவிகளை எல்லோரும் புகழ்ந்தார்கள் பல இடங்களுக்கும் அந்த மக்கள் சேவையை விரிவுபடுத்தினார்கள் நிறைய இடங்களில் அவர்களது இலவச வைத்தியசாலைகளும் சாலைகளும் அன்னச்சத்திரங்களும் இயங்கின இவர்களின் செயல்பாடுகளை உன்னிப்பாக கவனித்து வந்த அந்த நாட்டின் மந்திரி ஒருவன் இவர்கள் மீது பொறாமை கொண்டான் இவர்களுக்கு எப்படி எங்கிருந்து பணம் வருகிறது என்பதை தீவிரமாக ஆராய்ந்தவன் கடலில் தரைத்தட்டி நின்ற கப்பலில் இருந்து எடுத்து வந்த தங்க காசுகளை விற்பனை செய்து அதில் கிடைத்த பணத்தில்தான் இவற்றையெல்லாம் செய்கிறார்கள் என்பதை கண்டுபிடித்து விட்டான் மக்களுக்கு இப்படி நல்லது செய்தால் ஆட்சியாளர்கள் சும்மா இருப்பார்களா அவர்களை உடனடியாக கைது செய்து மன்னன் முன்பு கொண்டு போய் நிறுத்தினான் அந்த மந்திரி மன்னா இவர்கள் நம் நாட்டுக்கே துரோகம் செய்து விட்டார்கள் நம் நாட்டின் எல்லைக்குள் விபத்தில் சிக்கி கரை ஒதுங்கிய கப்பலில் இருந்த தங்க காசுகளை மன்னரிடம் ஒப்படைக்காமல் அவற்றை கொண்டு வைத்தியசாலைகளையும் அன்னச்சத்திரங்களையும் ஆரம்பித்து ஒரு ராஜ்யத்தையே உங்களுக்கு தெரியாமல் நடத்தி கொண்டிருக்கிறார்கள் இவர்களுக்கு நீங்கள் மரண தண்டனை வழங்க வேண்டும் என்று மன்னரிடம் அந்த அந்த மந்திரி மன்னன் போல கெட்ட எண்ணம் கொண்டவன் இல்லை தானும் தன் மட்டுமே நாட்டை ஆள வேண்டும் என்கிற சுயநல எண்ணமும் கொண்டவன் இல்லை அதனால் கெட்ட எண்ணம் பிடித்த மந்திரியை அக்கனமே டிஸ்மிஸ் செய்தான் ஒரு மன்னனாக நான் மக்களுக்கு செய்ய வேண்டியதை சகோதரர்களாக நீங்கள் செய்திருக்கிறீர்கள் உங்களை பாராட்ட நான் கடமைப்பட்டுள்ளேன் என்று சொன்னவன் தனக்கு அடுத்தபடியாக ஆண் வாரிசு யாரும் இல்லாததால் மக்கள் பணி செய்து வந்த சகோதரர்களின் மூத்தவனான ராமனை தன்னுடைய வாரிசாகவும் நாட்டின் இளவரசனாகவும் அறிவித்தான் லக்ஷ்மணனை படைத்தளபதியாக்க விரும்பினான் ஆனால் லக்ஷ்மணனோ அதை வேண்டாம் என்று அன்போடு மறுத்துவிட்டான் என்னுடைய மக்கள் பணியை நான் இன்னும் விரிவுபடுத்த விரும்புகிறேன் அதற்கு நிறைய பொருள் வேண்டும் அதனால் நான் கடல் கடந்து சென்று வியாபாரம் செய்ய விரும்புகிறேன் என்றான் அவன் அவன் விருப்பத்தை மன்னன் ஏற்றுக்கொண்டான் அடுத்த சில வருடங்களில் மன்னன் இறந்து போக நாட்டின் மன்னன் ஆனான் ராமன் அவன் தம்பி லக்ஷ்மணனும் மிகப்பெரிய வியாபாரி ஆனான் அதிசய மீனின் இறக்கையில் எழுதப்பட்டிருந்தது நடந்தே விட்டது இந்த கதையில் விதி எப்படி விளையாடி இருக்கிறது என்பதை நாம் பார்க்க வேண்டும் ராமன் மன்னன் ஆவான் என்பதும் அவன் தம்பி பெரிய வியாபாரி ஆவான் என்பது அவர்களுக்கு தெரியவே தெரியாது ஆனால் அதிசய மீனை சாப்பிட ஆசைப்பட்ட மீன் வியாபாரி கண்ணையாவுக்கு அந்த மீனின் தலையை சாப்பிட்டால் மன்னன் ஆகலாம் வாழை சாப்பிட்டால் பெரிய வியாபாரி ஆகலாம் என்பது நன்றாகவே தெரியும் ஆனால் விதி வேறு மாதிரியாக வேலை செய்தது ரகசியம் தெரிந்த மீன் வியாபாரிக்கு உணவாக வேண்டிய மீன் ரகசியம் தெரியாத ராமனுக்கும் லக்ஷ்மணனுக்கும் உணவாகி போனது எல்லாம் விதி நம் தலையெழுத்து யாரும் வேதனையில் கலங்க வேண்டாம் நாம் எந்த நாலு பேருக்கு நல்லது செய்ய வேண்டும் என்று நினைத்து அதற்கான முயற்சிகளில் ஈடுபட்டால் நம்முடைய வளமான பாதையை அந்த ஆண்டவன் அடையாளம் காட்டிவிடுவான் நல்ல மனமும் குணமும் இருந்தால் எல்லா ஏழையின் வாழ்விலும் ஏற்றம் உண்டு என்பதை தெளிவாக உணர்த்துகிறது இந்த கதை இந்த கதை பிடிச்சிருந்தா இந்த வீடியோக்கு ஒரு லைக் போடுங்க அப்படியே நம்ம சேனல்ல மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க